நானும் தான் 30 நாளா சாமி கும்பிடுறேன், 300 தேங்காய் உடைச்சிருக்கேன். அந்த தேங்காய்க்கு செலவழிச்ச பணம் மிச்சம் இருந்தாலே போதும் போல் இருக்கேன். முடியுமா அவரு தேங்காய் உடைக்கிற? ஒரு தேங்காயை உடைச்சிட்டு கையை நட்டா செக் புஸ்தகமா வச்சிருக்காரு, உன்னை கையில போட்டு நீ பாடி go on doing your duty, பின்னாலே அது வரும் அப்படின்னு இருப்பான். வாடா கோயிலுக்கு போகலான்னு சில பேரை கூப்பிட்டாரு. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு என்னத்தை கண்டு என்னத்தை பண்ணி என்ன பண்ண, அவனுக்கு அலுப்பு. 6 வருஷம் சாமி கும்பிட்டேன். நம்ம ஜாதி நம்ம நாட்டில் ஒரு பழக்கம் உண்டு, திண்ணையில கையை வச்சுட்டு உட்காந்துருவோம், தலையில கையை வச்சுட்டு. ஏன்டா அப்படி இருக்க? செத்து போகலாமான்னு தோணுது. போயேன், இதெல்லாம் தோணுது, செத்து போகலாமான்னு தோணுதான். இப்படி சொல்றவங்க ஏன் சாவணும்? துன்பம் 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 துன்பம்னு வாழ்க்கையில் எதையாவது நினைச்சுக்கிட்டு அல்லல் படும். நானே சமயங்களை நினைப்பேன், சரி நம்ம இவ்வளவு புத்தி சொல்றோம், நமக்கே இவ்வளவு துன்பம் வருதுன்னு நினைப்பேன். ஆனா இதுக்கெல்லாம் ஒரு எட்ஜின்னு இருக்கிறது என்ன? டெத்து தானே, மரணம் தானே. அந்த மரணம்னு ஒன்று வரும்போது வர்ற வரைக்கும் ஆண்டவன் நன்மை செஞ்சா பரிசு, ஆண்டவன் ஒண்ணு கொடுக்கலைன்னு சொன்னா தண்டனை. நம்ம ஏதோ புரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கணும். ஒருத்தன் 7 வருஷம் நல்லா அனுபவிக்கிறானேன்னு நீ கவலைப்படாதே, இந்த ரேட்டுக்கு அவன் அதை அனுபவிச்சாகணும். அடுத்த கட்டத்தை டார்க்னஸ். பெரியவா ஒண்ணு உதாரணம் நல்லா சொன்னாரு. சினிமாக்காரர்கள் பிரகாசமான விளக்கை போட்டு படம் பிடிக்கிறார்கள், ஆனால் அதை கழுவும் போது இருட்டிலே தான் கழுவ வேண்டியிருக்கிறது. நான் பிடிச்ச படமாச்சேன்னு வெளிச்சத்துல எடுத்து பார்த்தா பார்க்க போயிடும். அதை இருட்டுல கழுவி வெளியில விடாதான் பார்க்க முடியும். நீங்க என்ன வேணாலும் ஆக்ட் பண்ண ஆடு, கடைசியா போய் சேர வேண்டியது கணக்கு. ஃபைனலா பேரடு போய் அவங்ககிட்ட போய் சேர்ந்துடும் வாழ்க்கையில். அதான ஃபேட்டுங்கிறான். செக்ஷன் ரூல் 144 302ங்கிற மாதிரி விதிங்கிறது என்ன? அதுதானே விதியை வெல்வோம். சில பேர் நம்ம பேர் வந்துட்டான் விதியை, ஆளை காண ஊர்ல அவ்வளவுதான். பாத்ரூமுக்குள்ள போனா வழுக்கி விழுவேன் சாவேன் அப்படின்னு தெரிஞ்சா நீ போக மாட்ட, விதியை வென்றுவ. நீ பாத்ரூமுக்குள்ள போகணும், வழுக்கி விழணும், கால் பிராக்சர் ஆகணும், ஒரு ஸ்ட்ரெச்சர்ல தூக்கணும், ஐயோ என் விதி நீ தலையில அடிச்சுக்கிற. பம்பாய் கேரமல் பிளைட் ஒன்று புறப்பட்டது மெட்ராஸ்ல இருந்து. நம்ம ஏர்போர்ட் விஷயம் தான் அவங்களுக்கு தெரியுமே. Indian Airlines regret to announce our flight number ICI 502 is delayed for 300 minutes. 5 hours சொல்ல மாட்டான், 300 minutes. 8 மணிக்கு புறப்பட வேண்டிய கேரவல் ஃப்ளைட்டு 10 மணிக்கு புறப்படும்னு அனௌன்ஸ் பண்ணோம். அப்பவே வந்திருந்தவன்ல ஒரு 4 பேர் பார்த்தான், சரிடா இனி போய் என்ன கிழிக்க போகிறோம், இங்கேயே பம்பாயில இருந்துட்டு நாளைக்கு போகலான்னு போயிட்டோம். ஏன் கடவுள் அப்பதான் லேட்டாக கணக்கு பார்க்கலாம், அதில் இவன் பேர் இல்லை, அதனால இவன் டெலிட் பண்ணிட்டான், அவன் போயிட்டான்.
10:30 மணி வரைக்கும் சில பேர் உட்கார்ந்துருந்தாங்க. 10:30 மணிக்கு ஃப்ளைட் புறப்பட்டு ஒரு கருடன் அதை அடிச்சது, திரும்ப வந்து இறங்குச்சு. 1 மணிக்கு தான் புறப்படுவோம்னு அனௌன்ஸ் பண்ணான். அப்புறம் சில பேர் பார்த்தான், போனா போகிறான்னு கிழிச்சு போட்டு போயிட்டான். நாலு பேர் அதெல்லாம் உட்லண்ட்ஸ் கிருஷ்ணாராவ் பிள்ளைங்க, நம்ம கீதா ஹோட்டலுக்கு ஜெயராமையர் மகன் எல்லாம் இருக்காங்கல்ல, அவ்வளோ பேரும் போயிட்டான். நாளைக்கு போய்க்கலாம், வேற ஃப்ளைட்டில் போய்க்கலான்ட்டு. எத்தனை மணியானாலும் அதுலேயே போவேன் அப்படின்னு கொஞ்சம் பேர் உட்கார்ந்துருந்தான். அவன் பூரா போயிட்டான். ஒரு சினிமா நடிகை ஹோல் ஃபேமிலியோட போயிடுச்சு. அந்த இன்சூரன்ஸ் பணத்தை வாங்குறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. இதுக்கு பேர் என்ன? பிளேன் புறப்பட்டு விழுகுன்னு தெரிஞ்சு அவன் போனான்னா விழுந்தாலும் சாவணும்னு இவன் இருந்தான். விதிங்கிறது என்ன? விதியை வெல்வோம், விதியை மதியால் வெல்வோம். ரொம்ப அவ்வளவு சீப்பு. ஏன்னா கடவுள் ஏமாந்துருக்கா பாரு. அரியலூருக்கு ரயில்ல ஏறினா பாரு, அவ்வளவு சில பேர் சொல்லுவான், சீ சாமியை போய் கும்பிடுவது, தேங்காய் பழம் உடைப்பது என்ன மூட நம்பிக்கை. நான் கேட்கிறேன், நம்பிக்கையில மூட நம்பிக்கைன்னு ஒண்ணு தனியாவா இருக்குது? நம்பிக்கையே மூடத்தனம். அது பலிச்சிருச்சுன்னா நன்னம்பிக்கை, பலிக்கலைன்னா மூட நம்பிக்கை. அவ்வளவு. அரியலூர் ரயில் ஏறினவன்னா திருச்சி போய் சேரவன் தான் ஏறினான், நல்ல நம்பிக்கை. சென்னையில் ஏறினவன் அரியலூர் அது மூட நம்பிக்கை ஆயிடுது இல்லையா? இதென்ன மூட நம்பிக்கை, இதென்ன மூட நம்பிக்கை, இதென்ன மூட நம்பிக்கைன்னு எனக்கு சொல்லி கொடுத்தவனே இப்ப காணும். அவன் போயிட்டான், நான் இருக்கேன். அவன் இறந்து போயிட்டான், நான் இருக்கேன். நான் கொஞ்சம் லேட்டு, அவன் கொஞ்சம் முந்திட்டான். ஆண்டவன் அங்கேயிருந்து ஒரு கணக்கு பார்க்குறான், இன்னாலும் இந்த டேட்டில் வரணும்னு வச்சுக்கிறான். நீட்டாக அந்த டேட்டுக்கு ஒரு கார்டு போட்டுடுறான். சில பேர் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறான், சில பேரை வீட்டில் போட்டுடுறான். சில பேருடைய ஜாதகத்தை லேட்டாக பார்க்குறான், தள்ளி கொடுக்குறான், ஸ்டார்ட் இமீடியட்லி. ரெண்டே வார்த்தை, அதுக்கு பேர் தான் ஹார்ட் அட்டாக்னு பேர். அது வரைக்கும் வாழ்க்கை என்பது என்ன? கடவுள் நம்பிக்கைன்னா எதுக்காக கடவுளை போய் நம்ம கும்பிடுறதுக்கு ஒரு மரபெல்லாம் வைத்தாங்க. நம்ம இப்பதான் நீங்க கோயில் கட்டுறீங்க, இங்க மலை இல்லை. டெல்லியில கூட மலையில தானே கோயில் கட்டிருக்கான். ஏன் ஏறி ஏறி இறங்கலாம் கோயில் படிக்கட்டுல ஒரு 50 படிக்கட்டு இறங்கணும். இப்ப டாக்டர் என்ன பிரிஸ்கிரைப் பண்றான்? நீ போனோடனே உங்களுக்கு உடம்பு கொஞ்சம் பெருமனா இருக்கு, டெய்லி ஒரு 3 மைல்ஸ் நீங்க வாக் பண்ணணும். நான் நடக்கணுங்கிறது டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷனா? அந்த காலத்துல மனுஷன் அவனே செஞ்சுக்கிட்டு தான் இல்லை. அதுதான் கோயிலை மேலே கட்டினான். நீ மேலே போய் பிரகாரம் ஒரு 50 பிரகாரம் சுத்தி கடைசியா அங்கேருந்து கீழே இறங்கிடும். எனக்கு சக்கரை வியாதி, 52 வயசு ஆகுது, 30லயே ஆரம்பமாயிடுச்சு. என் தகப்பனார் கொடுத்த ஒரே சொத்து அதுதான்.
கோயில் இருக்காரு குருக்கள், அந்த குருக்கள் சக்கரை பொங்கலா திங்கிறார். மூட நெய் செய்து முழங்கை வழிவார கூடி இருந்துன்போம் நாளே அப்படி செய்கிறார். இந்த நெய்யும் விடாம சாப்பிடுறார். எந்த குருக்களாவது 60 வயசுக்கு முன்னால செத்துருக்காரா இது வரைக்கும்? யாருக்காவது சக்கரை வியாதி, ஒரு கோயில் குருக்களுக்கு சுகர் வியாதி வந்து அவங்களுக்கு காரணம் நின்றுட்டே இருக்கான். வேர்த்து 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 உடம்புல இருக்க அல்பமீனும் கீழே இறங்கிடுது, உடம்புல இருக்கிற கெட்ட நீரும் கீழே இறங்கிடுது. நல்லா பசிக்குது, ரொம்ப நல்லா இருக்கும் கோயிலுக்குள்ள. நீ நல்லா பிரகாரம் போ, மேல நல்லா சுத்தி சுத்தி வா, பழையபடி கீழே இறங்கு. இப்ப என்ன கேட்கறாங்க? திருப்பதி மலைக்கே காரம் போகுமா? பிரகாரத்துக்குள்ளேயே போகுமா? வெங்கடாஜலபதி ஒரு இடி இடிச்சுக்கிட்டு அப்படியே வாங்க. எங்க ஊர்ல பழமொழி உண்டு, நடக்க சோம்பல் போட்டு அக்கால கல்யாணம் பண்ணிட்டாரா. எதுக்காக மலை மேல வச்ச மடையனா மலை மேல கட்டினான் கோயில. நான் முருகனை யாராவது தூக்கி போயிட்டு நான் மலை மேல கட்டினான். நமக்கெல்லாம் சில சம்பிரதாயங்களை பெரியவங்க வச்சாங்களே, நம்ம பெரியவங்க மூதாதையர்கள் மடையும் இல்லை, அவங்களாம் மடையை நாம இன்னைக்கு புதுசா வந்து பிறகு இறந்துட்டோம், கீழே இறங்கிட்டோம். பொம்பளைங்க பொட்டு வைக்கிறாங்க இல்லை, அதுக்கே ஒரு மரம் உண்டு. இப்போ பரவாயில்ல மறந்தே போட்டாரு. எங்க ஊர்ல தெளிவா என் தாயார் சொல்றாரு, கல்யாணம் ஆகாத பொண்ணு சாந்து போட்டு வைக்கணும், கல்யாணம் ஆன பொண்ணு குங்குமம் போட்டு வைக்கணும். குழந்தை இல்லாத பொண்ணு, குழந்தை ஒன்று ரெண்டு பிறந்த பொண்ணு ஒத்த விரலாத விபூதி பூசி குங்குமம் போட்டு வைக்கணும். நிறைய குழந்தை பெற்று வாழ்ந்து முடிச்ச அம்மா கணவன் உயிரோடு இருக்கும்போது நிறைய கை நிறைய விபூதி பூசி குங்குமம் போட்டு வைக்கணும். கணவன் செத்து போனா விபூதி மட்டும் பூசணும். இங்க பார்த்தாலே நெத்தியை பார்த்தாலே தெரிஞ்சு விடுங்க, இது கல்யாணம் ஆகி குழந்தை பெற்ற பொண்ணு, இது கல்யாணம் ஆகாத பொண்ணு. இங்க ஒருத்தர் வந்திருப்பாரு, இங்க ஒருத்தர் பொண்ணு வந்திருக்கும், வைத்திராமையர் வந்திருக்காரு, இங்க ஒரு ஜானகி அம்மா பொண்ணை கொண்டு வந்திருக்குது அப்படின்னா, இந்த பொண்ணு நல்லா இருக்கே நம்ம பையனுக்கு பேசலாமான்னு அவருக்கு தோணும். நெத்தியை பார்த்தாலே போதும். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு யாருன்னு விசாரிச்சா போதும். கல்யாணம் ஆகாத பொண்ணுங்கிறத சார்ந்து போட்டு காட்டுமே. இப்ப ஆனது எது ஆகாது எதுன்னு தெரிய மாட்டாங்க. காரணம் போட்டு சார்ந்து போட்டு பெரியவங்க வைக்கிறாங்க, குங்குமம் போட்டு சின்னவங்க வைக்கிறாங்க. பொட்டுலேயே நமக்கு சில வித்தியாசங்கள்லாம் கொடுத்தாங்க. வங்கி வளையல் இருக்கிறதே, அந்த வங்கி வளையல் கல்யாணம் ஆகாதவங்க போடக்கூடாது என்ன சில மரபுகள் வச்சிருந்தாங்க. நம்முடைய மூதாதையர்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல. பெண்ணுக்கு ஒரு நாணம் வேலின்னு தந்ததுனால ரெண்டு பேரும் தனித்தனியா உட்கார்ந்துருக்காங்க. மேல்நாட்டில் போய் பாருங்க, ஆம்பளை எது பொம்பளை எதுன்னு தெரியாது. மேடம் நீங்க ஆம்பளையா பொம்பளையா? சாரி கேட்கறேன்னு வருத்தப்படாதீங்க, உங்களை பார்த்தா ஒண்ணுமே தெரியல. உங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்கிறது யாரு? அவங்களும் ஆம்பளை தானே பொம்பளை தானே? நம்முடைய நாட்டுல பெண்ணை தனியாக கொண்டு போய் உட்கார வைத்து ஒரு பண்பாடு பண்பாடுன்னு சொன்னாங்களே, கற்பு கற்பு கற்புட்டானே என்ன அது? அன்னைக்கு யாரோ ஒருத்தர் பேசியிருக்காரு, நான் பார்த்தேன். கற்புன்னா என்னடான்னு கேட்டா அவர் ஒரு கதை சொல்லியிருக்கிறாரு. கற்பை காப்பாற்றிக் கொள்வதுன்னா கருப்பையை காப்பாற்றிக் கொள்வது. புது புது அர்த்தம் சொல்லி ஊரை கெடுத்து போனாரு சில பேர்.
அப்ப என் தாயாருக்கெல்லாம் கற்பு கெட்டு போச்சா? 9 பிள்ளை பத்துது இந்த கற்பை போய். கற்புனா தாயிடமிருந்து கற்றுக்கொள்ளுதல் கற்பு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்பு என்பது தாயிடமிருந்து கற்றுக்கொள்வது. நல்ல பழக்கத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம், கெட்ட பழக்கத்தை பழகிக் கொள்கிறோம். கெட்ட பழக்கத்தை யாராவது கத்துக்கிறானா? சிகரெட் பிடிப்பது எப்படி? ஒரு ஸ்கூலாக நடக்குது. மது அருந்துவது எப்படி? சிகரெட் பிடிப்பது, சிகரெட்டை எடுத்துக்கொள், வாயிலை வைத்துக்கொள், நெருப்பட்டியை திறந்து கொள், ஒரு குச்சியை உரசு, அதை நீட்டு, உள்ளே இழு, வெளியே விடு, அப்படியே மாற்றி மாற்றி செய், சபாஷ். மதுவை ஊற்று, சோடாவை கல, கொஞ்சம் குடி, என்ன தெரிகிறது உனக்கு? 7 லோகமும் தெரியுதுப்பா. குடிச்சா கவிதை வருமாமே பாடு, கவிதை வரல வாந்தி வருதுப்பா.